நான் நேற்று கரூரில் இந்த சம்பவம் நடந்ததற்கு எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நம்ம பேசுறோம் இருபத்தி நாலு மணி நேரம் அமலைஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேசுகிறோம் ஏன்னால் பல தவறுகள் பல தொடர்புகள் நடந்திருக்கு ஒன்று எனக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்த கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவரை அப்ளை பண்ணணுமா க்ரௌண்டு சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணுறமான்னு கேட்டிங்கன்னா இல்லை தமிழகத்தில் நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சி ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்போர்ட் ஷோல ஐந்து பேரு வரிசையா அந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துக்கிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவர்களுடைய கடமை சரியான இடம் இல்லையா பர்மிஷனை கொடுக்காதீங்க

இடத்தை சரியாக தேர்வு செய்ய அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்தில் தான் ஐநூறு பேர் ஐநூறு பேரில் இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்துருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்து போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கொண்டு ஒரு வண்டியில் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலே ஏற்றுக்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளை பண்ணணும் அல்ல அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறு மனுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கன்னா டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லான் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருக்காங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளை பண்ணது என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம் மூன்றாவது இது பேர் இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லாண்டுக்கு போய் பார்க்கறாங்க அங்கே போய் பார்க்கறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசித்தது ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சேம்பரத்துல எந்த வழி இருக்குன்னா ஒருவேளை முக்கியமான பிவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல கழுத்துன வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பால் இருவரையும் உடனடியாக பணிநீக்கார் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷனில் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகும் இல்லை செஞ்சோம் ஒரு ஐகோர்ட் ரிட்டையர் டெஸ்டஸை போட்டுட்டோம் கண்துடைப்பூல் ஏதோ நடத்துகிறது தேவையே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்துக்கு சொல்லுவான் சார் ஆளுங்கட்சிக்கார பெர்மிஷன் கொடுத்தாதீன்னு ஆயிரத்துக்கு சொல்லுவான் இங்கே குடும்பம் அங்கே குடும்பமாக அது கேட்கறக்கா ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு ஒரு பம்மா சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியால பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசு ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங் ஆள் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகுது ஏன் தலைவர் அந்த கருத்து வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்குறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்திலும் கூட திமுக தன்னுடைய நான்கு ஆண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றார் இஷ்யூ நடந்து பின்பு வருவதற்கு முதலமைச்சரா இல்ல ரிவ்யூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையில இருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயினார் அண்ணன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணும் நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ரிட்டையர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி வேணும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சென்ஷன் வித் தான் பண்றாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்குறாரு அஜித் குமார் கேஸ் அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும் அந்த கூட்டத்தில் யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடு ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்ப வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருக்கிறாங்க நீங்க கேட்ட கேள்வி டிவிக்கு மதுரை அணி உண்மையா பொய்யா நியாயமா நியாயம் இல்லை தெரியாது போட்டுப்பாங்க ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயத்தை செருத்து வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுவாங்க செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டாச்சு இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேலை கடைசியாக எங்களுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்கு வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க கிராமத்து பகுதியில் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா பார்க்க பார்க்க இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அது நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பண்ணிக்கும் போது மக்கள் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க குழந்தை கூட்டி கூடி வருவாங்க அது வீக்கே வரந்த குழந்தை கூட்டி வர மாட்டாங்க திங்கலமியா சவாலமியா புதங்கலமியா குழந்தை டியூஷனுக்கு தூவும் படிக்கும் இல்ல வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வெச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க انا ஒரு தூண்டது பார்ப்போமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுறேன் ஒரு தலைவனை காட்டுறேன் சினிமா ஸ்டார்ட்டாங்க அதனால் விஜய் அவர்களை கொண்டாደረ இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிக்கணும் அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறக்கணும்னு யாரும் வரமாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனப்பட்டு மனப்பாட்டையும் கிடையாது அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோட தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதான் நம்ம அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்க தான் பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருக்காங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யார யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாற்றம் வீக்கெண்ட் கான்செப்ட வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்ன இல்ல மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுக்காக வீக்கெண்ட்ல போறேன்னா என்ன தான் வீக்கெண்ட்ல போனாதான் கூட்டம் ஒரு வீக்கெண்ட்ல தான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல தான் பெண்கள் வருவாங்க எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் பிரச்சனை அதனால் நான் விஜய் அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லிங்க இதெல்லாம் முக்காஞ்சு ஆராய்ந்து வீக்கெண்ட்ல ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான ஆலோசனை ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தான் சொல்லிடு அதனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் நம்ம எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றச்சாட்டம் விஜய் தான் அரசு அரசு இங்கை பொறுத்தவரை தரகர வேலை செய்யும் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் பாதுகாப்பு அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கணும் அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சி நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்துக்கிறாங்க அதனால் அரசு வெட்டி தலைக்குடியனும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை

நானும் பயிலு சொல்றேன் நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில நம்பர் ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமாக நடவடிக்கை சொல்லிய மாணவர்கள் விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க என்ன அப்பா அம்மாக்கு ஒரு குழந்த நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்க வீட்டுல தங்கம் தான் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க அதனால எதற்காக இப்படி ஒரு மேல தொங்குறது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது சர்ச்சு மேல நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடையிறீங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தாங்க நான் ரெண்டு பேர் என்ன பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி எழுபத்தாறு எத்தனை பேர் நிற்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்று நடக்காம என்ன அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்கன்னு யாரும் என்ன சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்க உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் மட்டும்தான் உங்களை இழந்துட்டால் அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் போச்சு அதனால் நீங்கள் தயவு செஞ்சு யாரை வேணாலும் போய் பாருங்கள் டிவியில் பார்க்குறவங்கள பாருங்கள் யூடியூப்பில் பார்க்குறவங்கள பாருங்கள் தூரத்துலேருந்து பாருங்கள் அங்கே போனதுக்கப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் உள்ளே போகிறீங்க எதுக்காக பைப்பில் தோற்கடிக்கும் என்ன நீ கீழே மற்றவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க அதனால அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு நான் ரொம்ப மனமோ ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாது கூட்டமாக போகாது அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் மாநாடு போறோம்

சென்னையில் மூன்று மணி தான் கிளம்புற நான் நாங்கள் தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய அனுமதி கடிதம் தான் பார்த்துக்கணும் அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அப்படின்னு அனுமதி கடிதம் பார்த்துருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போகிறது மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்கான லாங் டியூரேஷன் தெரியாது இன்னைக்கு விஜய் வந்து லேட்டாக வந்தாங்கறது முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூட்டில் இருந்து பத்து வரை இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் நம்ம விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்தில் தலைவர் வரலையா போக விடாது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எத்தனை சிஆர்பிசி இருக்கு பயன்படுத்து அதனால இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன்னா காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்துல மூன்று மணி மூன்று பத்து மணி காவல்துறை எது கொடுத்து இரண்டாவது இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனாலும் ரெண்டு ரெண்டு மாவட்டமா மாற்றிருக்காங்க மாவட்டம்னா ஜென்ரலா சாயந்தரம் தான் வருவாங்க ஆனா நான் ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல கோலாக்கு சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறதுக்கு ஒரு சரி விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு இல்ல வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பு போடாது அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் போய் தான் ஆகும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பல அவர் நடந்திருக்கு எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரையை

என்கொயரி கமிஷன் போட போறோம்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பார்க்கறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியல இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பார்க்கணும் ரூட் காஸ் கீழே யார் வந்தா

ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணாலும் தெரிந்திருக்கிறது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலேயே எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யார் ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது

குறிப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுக்கலாம் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டேஜ பாக்கணும் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து வச்சிருக்கிறவங்க பாம்ஸ் கோட வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டி இல்லையா எங்கே ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வண்டிகள் உட்காந்துருப்பாங்க போலீஸ் வண்டி அவங்க தான் புரிய வச்சுருக்காங்க அதனால் அவர்கள் பம்மாத்து வேலை செய்கிறாங்க இரண்டாவது பத்திரிகை என்பவர் கேள்வி கேட்டீங்க அண்ணே முதல்ல கேட்ட இடத்த கொடுத்தாங்க ஏன் இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லணும் இடத்த நீங்கள் கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா இப்போ எதிர்கட்சி தலைவர் அவருக்கும் இடம் கொடுத்தோம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேர் ஒரே இடத்துல பண்ணுறாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது இளைஞர் அன்கண்ட்ரோல் இளைஞர் அவ்வளோ பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறாங்க அங்க நிக்கிறாங்க அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ந்து மட்டும் என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரு அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சுத்தான் அதிகாரி வந்திருக்கிறாங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளும் அதாவது ஒரு சிபி என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அது வரையும் அரசியல் பேச மாட்டோம்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசணும் முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்ணுறாங்கன்னா எந்த ஆங்கிள் பண்ண போறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போட்டோம் திரும்ப அதே கேள்வி கேட்குறேன் ஒரு டிஜிபி போட்டா அத்தனைக்கும் அதிகாரம் பொறுப்பு டிஜிபி அவரு யார்த்த பேசுறாரு ஒரு டிஜிபி போட்டதான கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திருவா அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்ட்ல இருக்கு நீங்க டிஜிபி ஏன் போடுங்க ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் ஏன் போடுங்க அதுவும் என்னுடைய குற்றச்சாட்டு முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன் நான் பேசுறேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க சரி வர நீங்கள் கையாளுங்க சரி விஜய் வந்த நாள் நடந்துச்சுங்கிறீங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோ ஷோ விஜய் இங்கே வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இருந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்கே இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் யார் இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் அங்கே போனாரா உங்களுக்கு கிரௌடை கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்டர் ஃபைலி கிரௌடு மேனேஜ்மெண்ட் லா நாடர் எப்படி ரிவியூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க விஜய் மேல வச்ச குற்றச்சாட்டு

அதனால் நம் நாமும் பாதுகாப்பாக இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பாக இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் சனிக்கிழமை வீக்கெண்ட் எல்லாமே பேசிட்டு ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆச்சு ஆனால் பிரிகாஷனரி மெஷரில் டிஎன்இபி கட் பண்ணுறாங்க ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஏறுறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போகிறதுக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் எங்கே தான் போகும் அதனால் இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணுன்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது இதுவரைக்கும் ஆறு மாவட்டங்களும் வச்சு பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து ஏன்னா பெரம்பலூரே பேஞ்சருங்கண்ணா பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு பேஞ்சர் ஆனால் பெரம்பலூர் நல்ல எனக்கு அசம்பாவிதம் கிடைக்கல நான் டிவியை பார்த்தேன் அந்த வீடியோவை பார்த்தேன் ஓரளவுக்கு முன்னால் காவல்துறை அதிகாரிங்கிற முறையில் பார்க்க முடியும் பெரம்பலூர் வர்ஸ் தேஞ்சிரமம் அது ஏதோ கடவுளுடைய இதை கம்பு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற ஒரு திருவாரூரில் விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேறு அதே இடத்துல பாரேஜார் கங்கட்சியும் நம்ம கூட்டம் போட்டுருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூரில் வேலுச்சாமிபுரத்தினுடைய ரோடு இஸ் அன்ஃபில் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்ஃபின் அது அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேத்துக்கான இடம் நான் அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர்த்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளிரபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய மணிவப்பு தான் பிரச்சனையை தவிர விஜய் அவர்கள் பிரச்சனையும் அவருக்கு உரிமை இருக்குது யார் வேண்டும் ஆனாலும் நிற்க விட வர முடியும் அவரு கம்ப்ளீட் உளவுத்துறை என்ன சாதித்தாங்க என்ன சாதித்தாங்கன்னு சொல்லுங்கள் கள்ளக்குறிச்சியில் டிஎன் கேர் போய் விற்கிறாங்க என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேர் நாங்கள் போட்டோம் பண்ணல இந்திய நேரம் பொருத்த எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை ஒன்று சொல்கிறாங்க மூணு மணி வந்து மக்கள் சார் சரி மூணு மணிக்கு உலகத்துறை தூங்கிச்சா அஞ்சு மணிக்கு தூங்குச்சா ஏழு மணிக்கு தூங்கிச்சா ரெண்டாயிரம் பேர் வந்து பத்தாயிரம் பேர் வந்து இன்னும் கொஞ்சம் போலீஸ் போஸ் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட் அப்ப உளவுத்துறை என்னதான் செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபி உடைய வேலைதான் உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறி இருக்கு முதலமைச்சருக்கு டெய்லி காலையில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீஃபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இப்படி சாப்பிட்றா பொய் சாப்பிட்றா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நைந்து நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய சாபக்கேடு இன்டெலிஜென்ஸ் வைக்கிறது